மேஷராசி என்பர்களுக்கு இந்த வாரம் பண வரவு கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்க போகுது. தனஸ்தானத்துல தனகாரகனான guru பகவான் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு சந்திரன் சேர்ந்து இருந்து இந்த வாரம் தொடங்குகின்றது. இதுல குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடிய அந்த சேர்க்கை இருக்கு. அதன் பிறகு சந்திரன் உச்சமா இருக்காரு. அவர் நான்காம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு அதிபதி. மனை, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் கிடைக்கணும்னா மேஷ ராசிக்கு சந்திரன் நல்லா இருக்கணும். அந்த சந்திரன் உச்சமா குருவோட சேர்ந்திருக்கார். அந்த ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் இடத்துல நீச்சமா இருக்கார். அப்போ சந்திரன் உச்சமாகிறதுனால அந்த நீச்சம் பங்கமாகிறது. அதனால இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பண வரவு இருக்கும். அந்த பணம் எதற்காக வரும் அல்லது வரக்கூடிய பணத்தை கொண்டு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், முதல்ல குடும்ப செலவுகளை நிர்வாகம் செய்யறதுக்கான பணம் வந்து சேரும். அதன் பிறகு வந்து மனை வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், உங்களுடைய வசதிகளை சௌகரியங்களை வந்து நீங்க பெருக்கி கொள்ளணும், அடையணும் அப்படின்னு சொன்னா அதற்கான பண வரவு கிடைக்கக்கூடிய திருப்திகரமான வாரமாக இந்த வாரம் இருக்கு. இந்த வாரத்துல இது கார்த்திகை மாதம் சொல்றதுனால இந்த மாதத்தின் அனைத்து சோமவாரங்களும் சங்காபிஷேகம்னு சொல்லக்கூடிய விசேஷமாக வருகிறது கார்த்திகை சோமவாரம். அதன் பிறகு சங்கடகர சதுர்த்தி இந்த வாரத்துல வருது. இந்த வாரத்தின் அஷ்டமி வந்து கார்த்திகை மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமின்றதுனால மகாதேவாஷ்டமி, கால பைரவாஷ்டமின்னு சொல்லி ரொம்ப விசேஷமான ஒரு அஷ்டமியா இருக்கிறது. இந்த விரத நாட்கள் விசேஷ நாட்கள்லாம் வருது. அதனால உங்களுடைய சௌகரியத்தின்படி இதுல ஏதாவது ஒரு நாளை விரத நாளாக கொள்ளும்போது சிறந்த பலன் நீங்க அடையலாம்.
அப்போ மேஷ ராசியினருக்கு இந்த வாரம் சிறப்பான வாரமா இருக்க போகுதுன்றது தெளிவாகுது சார். ரிஷப ராசியினருக்கு எப்படி இருக்க போகுது? வீட்லயும் அலுவலகத்திலையும் அவங்களுடைய சூழ்நிலை எவ்வாறு இருக்க போகுது?
ரிஷபராசி என்பர்களுக்கு நல்ல எண்ணங்கள் உற்பத்தியாக போகுது. மனதுல நல்ல காரியங்கள்ல உங்களுக்கு ஈடுபாடு உண்டாகும். நல்ல பழக்கங்களை தொடங்கி அதை வழக்கமாக உங்களால மாற்றிக்கொள்ள முடியும். பொதுவா உங்களுக்கு எப்பயுமே வந்து நீங்க நல்ல பெயர் எடுக்கணும், நல்ல ஒரு இலக்கை அடையணும், சாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனா உங்க ராசிக்கே என்னன்னா கொஞ்சம் சிற்றின்பத்துல ஈடுபாடு. சிற்றின்பம் சொன்னா பொழுது போக்குறது. இப்போ கையில மொபைல் ஃபோன் வச்சுறதா இருக்கலாம், அல்லது தொலைக்காட்சி, அல்லது மூவி பார்க்கறது. வீக்கெண்டுனா செலிப்ரேட் பண்ணணும், கண்டிப்பா வெளியில போய் தான் ஆகணும், வீட்டில் இருக்க மாட்டேன், வாரம் ஃபுல்லாக மாடு மாதிரி உழைக்கிறேன், அதனால எனக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ராசிக்கு அதிபதி அந்த ராசியுடைய சின்னமே என்னன்னா காலை எருதுனுடைய சின்னம் தான். கடுமையாக உழைப்பீங்க, அதற்கான ஓய்வை எதிர்பார்ப்பீங்க. அந்த ஓய்வு போன்ற விஷயங்கள் வந்து உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கும்படியாக அதிகமாக இருந்தால் அதை நீங்க குறைத்து கொள்ளலாம். நல்ல பழக்கங்களுக்காக உங்களுடைய நேரத்தை செலவிடலாம். புதியதாக உங்களுடைய வளர்ச்சிக்காக எதிர்காலத்திற்காக நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள தொடங்கலாம். இதற்கெல்லாம் சாதகமான வாரமாக இந்த வாரம் இருக்கும்.
அப்போ ரிஷப ராசியினர் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப அழகாவே சொன்னீங்க சார். midhunam ராசியினருக்கு வரக்கூடிய வாரம் எப்படி இருக்க போகுது?
மிதுன ராசி அன்பர்கள் கல்வியில சிறந்த ஒரு பலனை இந்த வாரத்துல அடையலாம். குறிப்பா வந்து தொழிற்கல்வி, என்ஜினியரிங்னு சொல்றீங்க இல்லையா, அந்த கல்வியில, அதுக்கப்புறம் ஐடிஐ, பாலிடெக்னிக் சொல்லி ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வியை படிக்கணுன்றவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிறவங்களுக்கு அதுல முன்னேற்றம் உண்டாகும். படிச்சு முடிச்சவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அதன் பிறகு அந்த தொழிற்கல்வியை கற்று நாமளே அதை சொந்தமா செய்யலாம்னு சொல்லி சுய தொழில் பண்றீங்க இல்லையா, உங்களுக்கு நல்ல பலாபலன்கள் உண்டாகும். ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் புதனுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. அந்த புதன் தான் உங்க ராசிக்கு அதிபதி. அவர் சூரியனோட சேர்ந்திருக்கார், ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால நீங்க வந்து உழைத்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக முன்னுக்கு வரக்கூடிய விஷயங்கள் இந்த வாரத்துல சாத்தியமாகும். அதுக்காக பிறருடைய உதவி தேவைன்னா கிடைக்கும். ஒரு பணம் கிடைத்தா நீங்க வந்து அதை மூலதனமாக கொண்டு தொழில் தொடங்கலாம், அல்லது கூடுதலாக பணம் கிடைக்கும் போது தொழிலை விரிவுபடுத்தலாம். ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கவங்க கூட இவங்களுக்கெல்லாம் இந்த வாரத்துல நற்பலன் உண்டாகும். கடகராசி அன்பர்கள் இந்த வாரத்துல உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக வெற்றி பெறுவீங்க. இன்னொரு விஷயம் கூடுதலாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், அது வந்து உங்களுடைய குழந்தைகள்னால. அதன் பிறகு பூர்வீக சொத்துக்கள், இதுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு இந்த வாரத்துல கை கொடுக்கும். ராசின்னு சொல்லும்போது kadagam அந்த இடத்துல இப்போ செவ்வாய் நீச்சகதியில இருக்காரு. அப்படி இருந்தாலும் ராசிநாதன் சந்திரன் உச்சபலத்துல இருக்கார். வாரம் தொடங்கும் போது குருவோட சேர்ந்து இருக்கார். அப்போ ராசியில ஒரு நீச்ச கிரகம் இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றது இப்போ இந்த வாரத்தின் பலனாக இருக்கு. அதற்கு ஐந்தாம் இடம் துணை புரிகிறது. ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க. அப்போ சமயோசிதமாக சிந்தித்து அந்த டைம்ல சடனா ஒரு டிசிஷன் எடுத்து இதை செய்யலாம், இது வேண்டாம், இவங்களை நம்பலாம், இது கை கொடுக்கும், இது நஷ்டமாகுன்றதை நீங்க முடிவு பண்ண முடியும். அதன் பிறகு வளர்ந்த பிள்ளைகளுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அப்போ அவங்களும் குடும்ப பொறுப்பை வந்து உங்களோடு சேர்ந்து ஷேர் பண்ணிப்பாங்க. அதன் பிறகு பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது ஆதாயம் கிடைத்து கடன் அடைக்கிறது அல்லது குடும்பத்துல நல்ல காரியம் பண்றது, இப்படியான விஷயங்கள் இந்த வாரத்தில் இருக்கு. அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பலன் நடக்கும். ஆக மொத்தம் இந்த வாரம் சாதகமாக இருக்கும்.
சார், தொடக்கத்திலே நீங்க சொல்லிட்டீங்க கடக ராசிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாரம் இது அப்படின்னு. சிம்ம ராசியினருக்கு வரக்கூடிய வாரம் எப்படி இருக்க போகுது?
சிம்ம ராசி என்பர்களுக்கு உத்தியோக ரீதியான உயர்வு தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, பத்துல guru இருக்கும்போது அந்த உத்தியோக பாவத்துல பிரச்சனைகள் ஏற்படும் பொதுவாக நம்ம சொல்லுவோம். அதற்கு நிறைய விதி விலக்குகளும் விதிகளும் இருக்கிறது. அந்த பத்துல இருக்கக்கூடிய தனித்த குருவோடு இப்ப சந்திரன் சேர்ந்திருந்து இந்த வாரம் தொடங்குகின்றது.
அதனால இந்த வாரத்துல உத்தியோக ரீதியான பலன் கிடைக்கும். உத்தியோக ரீதியா உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கணும். நீங்க டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி பண்றீங்க, அதெல்லாம் கணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கு, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை மேலிடத்துல இருந்து அப்படின்னு சொன்னா இந்த வாரத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய ஃபைல் வந்து முக்கியமான நபருடைய பார்வைக்கு வரும், அவர் சைன் போடுவாரு, உங்களுக்கு நடக்க வேண்டியது நடக்கும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கும் கூட வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. குறிப்பா படிக்கிற பிள்ளைகள் வந்து உங்களுடைய விருப்பத்தின்படி ஒரு துறையை எடுத்து அல்லது ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸோ ஒரு டிப்ளமோ கோர்ஸோ ஏதாவது ஒன்று எடுத்து அதுல நீங்க பாஸ் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை வைத்து உங்களுடைய வேலையில உயரலாம், வேலையை நீங்க பெறலாம். இப்படியான பலன்கள் இருக்கு. உத்தியோக பாவம் உயர்வு தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும்.
அப்ப சுருக்கமா சொல்லணும்னா நல்லது நடக்கக்கூடிய வாரமாக சிம்ம ராசியினருக்கு இருக்க போகுது இல்லையா சார்? கன்னி ராசியினருக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது சார்? வீட்லயும் அலுவலகத்திலையும் அவங்களுடைய சூழல் எவ்வாறு இருக்க போகுது?
கன்னிராசி என்பர்களுக்கு இந்த வாரம் கலகலப்பா இருப்பீங்கன்னு சொல்லலாம். சந்தோஷமா இருப்பீங்க. பொதுவாகவே நீங்க வந்து நல்லா பேசுவீங்க, மற்றவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுவீங்க, உங்களோட திறமையை வெளிப்படுத்தி அவங்க உங்களை வந்து புகழும் போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். உங்களை யாராவது கொண்டாடனா உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அது உங்களுடைய வீக்னஸாகவும் சம்டைம்ஸ் இருக்கும். உங்களை புகழ்ந்து மற்றவங்க காரியம் சாதிச்சுப்பாங்க. இயற்கையிலேயே நீங்கள் வந்து புத்திசாலி, திறமைசாலி. இப்போ நான்காம் இடத்துல சுக்கிரன் வேற இப்போ சஞ்சரிக்கிறார். அதனால உங்களுடைய விருப்பத்தின்படி நீங்க இருப்பீங்க. இந்த வாரத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க பிளான் பண்ணலாம். இப்போல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கு, அல்லது வந்து இப்போ ஃபாரின்ல இருக்கிற மாதிரி வந்து நம்ம நேரத்துக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. அதனால வேலையில ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருக்கு, உங்களுக்கு வந்து குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை நேரத்தெல்லாம் உங்களால் மாத்திக்க முடியும். அதே போல படிக்கிற நேரத்தை கூட உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொண்டு உங்களால் படிக்க முடியும். அதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தா அதை சரி செய்யறதுக்கான தீர்வு இந்த வாரத்துல உங்களுக்கு தெரியும். அதை செய்வீங்க, அது உங்களுக்கு பலன் தரும்.